அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் ஜூன் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம், வைகாசி மாதம் முப்பதாம் திருநாள், பூராட நட்சத்திரம், தனுசு ராசி, த்விதீயை திதி, தேய்பிறை, ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம், ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். ஆனால் ஒன்றுமே ஆகாது, அற்புதமாக இருக்கும். ஸோ பேசிக்கலாக இந்த நாள் பரிகாரம்னா வீட்டில் அம்மாவுக்கு வணங்கிட்டு போங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த நாள் யார் வந்து ஸ்டார் அப்படின்னு கேட்டால் மிதுனம் தனுசு தான் ஸ்டார், சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் அபாரமான இயக்கம் கொடுக்கக்கூடிய நாளாக யாருக்கு இருக்கப்படுது அப்படின்னா கும்பத்துக்கு, அதுக்கப்புறம் துலாத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கப்படுது. முழுக்க முழுக்க நினைச்சது எல்லாமே சும்மா டப்பு டப்புன்னு தானா வந்து விழுகுது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் மேஷம், அதுக்கப்புறம் Simmam, இந்த ரெண்டு ராசிகளுக்கும் இருக்கப்படுது. மற்ற மோஸ்ட்லி மோஸ்ட்லி அத்தனை பேருக்குமே பணம் வரும், அருமையான நாளாக இருக்கப்படுது.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கும். பொருளாதாரத்துல அபாரமான ஏற்றங்கள் கொடுக்கும். ஈஸியா செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவுமே வந்து கஷ்டமா இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஈஸியா மாறும். எல்லாரோடையும் நட்பு பாராட்டக்கூடிய அற்புதமான நாள். செம்மையா இருக்குங்க, சந்தோஷமா இருங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் மெயினா மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி ஆந்திரம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாளாக இருக்கப்படுது. வயிறு உபாதைகள், சில பிரச்சனைகள் இதெல்லாமே இன்றைய நாள் தீரக்கூடிய அற்புதமான நாள். நீங்க எடுக்கிற காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு வெற்றி பெறும். யாருக்கெல்லாம் வயிறு உபாதை, பேக் பெயின் இதெல்லாம் இருக்கோ அது சரியா போயிடும். நிறைய பேருக்கு திடீர் வருமானங்கள் வரக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை வந்து நீங்க அமிர்தகடேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசியில் இந்த மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு படிப்பு, புக்கு, அக்கௌண்ட்டு, ஆடிட்டிங், அறிவு இந்த மாதிரி விஷயங்களை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. அதெல்லாம் நமக்கு சாதகமாகவே நடக்கும். ரொம்ப நல்ல நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க டச் பண்ணா போதும், அது கோல்டு. எல்லாம் தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய அற்புதமான நாள். மிகப்பெரிய சந்தோஷத்தையும் பார்க்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவ்ருக்ஷம் மந்த்ராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியா நிறம் ப்ளூ நிறம். கடக ராசி இந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் நிவர்த்தி ஆகும். ரொம்ப பெருசா பிரச்சனை ஆகிற விஷயங்கள்லாம் ஈஸியா முடியும். நிறைய பேருக்கு படிப்புல பெரிய ஆர்வம் கிடைக்கும். தேவையான சீட்டு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். ரிசல்ட் ரொம்ப சாதகமா வரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமா இருக்கும். குழந்தை பிராப்தம் நல்லா இருக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். எடுத்த எல்லா காரியங்களும் நமக்கு சாதகமாக நடக்கும். பேசிக்கலி சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் நிவர்த்தியாகும். பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகும். எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளால மேனேஜ் பண்ண முடியுங்கிற கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய நாள்.
எவ்வளோதான் பிரச்சனையா இருந்தாலும் உட்காந்து பேசணும்னா சால்வ் ஆயிடும். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம், அருமையான பொருள் வாங்கக்கூடிய பிராப்தம், நிம்மதி இருக்கக்கூடிய பிராப்தம். கண்டிப்பாக வீட்டில் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் அபாரமா இருக்கும். அப்பா மூலியமா ஏதாவது நல்லது நடக்கும்னா நடக்கும். ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. வெளிநாடு வாழ் நபர்களுக்கு மிகவும் வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகவும் சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய நாள். மன சந்தோஷம், கொடுக்கல் வாங்கல்ல ஏற்றம், பொருளாதாரத்தில் அபாரமான முன்னேற்றம், மனசு மிகப்பெரிய அளவுல ஏற்றத்தை கொடுக்கிறது, நல்ல ஆர்டர், பெரிய புகழ் எல்லாம் வரக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணமான பண வரவு வரும். குடும்பத்துல பேசுனீங்கன்னா போதும், எல்லாருமே ஆமா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஒருத்தர் கூட நோன்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, அதாவது சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்றவங்களுக்கெல்லாம் தேவையான பண வரவுகள் தீர்க்கமாக வரும். மெயினா தங்க வியாபாரிகள், வெள்ளி வியாபாரிகள், உற்பத்தி சார்ந்த தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய ஆர்டர் வரும். அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மன சந்தோஷம் அதிகமா இருக்கும். குழந்தை பிராப்தம் நல்லா இருக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். எடுத்த எல்லா காரியங்களும் நமக்கு சாதகமாக நடக்கும். பேசிக்கலி சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசியில் இந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் மாற்றம் ஏற்படும், இடமாற்றம் ஏற்படும், தொழில் மாற்றம் ஏற்படும், சுப பிரயாணங்கள் ஏற்படும், திடீர் பண வரவுகள் வரும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து தேவைக்கு அதிகமாகவே பணம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். அதாவது ரொம்ப நாளா வராமல் இருக்கிற பணம்லாம் போறோம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசியில் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை காணக்கூடிய நாள், லாபத்தை காணக்கூடிய நாள், அபாரமான சந்தோஷம், பொருளாதார ஏற்றம், நம்பிக்கை. நிறைய பேருக்கு இந்த நாள் வந்து டார்கெட் என்னவோ அது மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். அந்த அளவுக்கு தீர்க்கமாக வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன், அதாவது ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில், வேலை, அந்தஸ்துக்கள், உத்தியோகம், வியாபாரம் இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க தான் ஸ்டார். உங்களுக்கு கிடைக்கலைன்னா யாருக்குமே கிடைக்காது. அந்த அளவுக்கு டோப் சூப்பரா இருக்கு. ஸோ மிகப்பெரிய அளவுல சந்தோஷத்தை காணக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.